GPay, PhonePe, Paytm என்ன ஆப்னே தெரியாமல் நீங்கள் பைசாலாம் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்களா? அப்போ இந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு தான். நான் ரீசெண்டாக வந்து பெரம்பூர் டு பல்லாவரம் நான் வந்து ஓலா புக் பண்ணேன். ஓலா புக் பண்ணி வண்டியில் உட்காந்தேன். லொக்கேஷன் வந்துச்சு. டிரைவர் என்கிட்ட காமிச்சது வந்து GPay காமிச்சு, ஸ்கேனிங்கை காமிச்சு, சார் பைசா அனுப்பிடுங்கன்னாரு. நான் என்கிட்ட சொன்னேன், சார் என்கிட்ட கேஷாக இருக்குது, நான் கொடுத்துட்றேன் சார்னா. அப்புறம் சில்லறையாக கொஞ்சம் இருந்தனால நானும் சரி UPI இருக்கா சார், UPI அனுப்பிடுறேன் அப்படின்னேன். அப்படியே என்னை பார்த்தாரு. சார் யூபிஐயா, இதான் GPay தானே சார் இருக்குது, அதுவும் UPI தானே சார், அனுப்புங்க சார் அப்படின்னாரு. சார் கிடையாது சார் அப்படின்ட்டு என்னோடய மொபைல் ஆப் எடுத்து அவரோட கியூஆர் கோடை ஃபோட்டோ எடுத்து என்னோடய UPI த்ரூவில் நான் டிரான்சாக்ஷன் பண்ணேன். ஸோ இதில் என்ன என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, இன்றைக்கி விற்கிற காய்கறி அம்மாலேருந்து, ஆட்டோ கடைக்கார அண்ணன்லேருந்து, மளிகை கடையிலேருந்து, சின்ன சின்ன ஐஸ் கடை விற்கிறவங்க எல்லாருமே வந்து ஜிபேவை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. GPay it is not our Indian, it is server sitting in U S. அப்போ உங்களோட நம்மளோட டிரான்சாக்ஷன்லாம் அவனோட வேலெட்டுக்கு போயிட்டு தான் அடுத்து நம்ம பேங்க்குக்கு வருது. ஸோ இதில் டிரான்சாக்ஷன் அமௌண்ட்டு பார்ஷியலாக அவனுக்கு போதும், அதில் அவன் ஏர்ன் பண்ணுறான். இன்னொன்று என்னென்னா, நம்மளோட பிஹேவியர் பேட்டர்ன், நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அதோட பிஹேவியர் பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறான். அதில் த்ரூ அவன் வந்து நீங்கள் கோல்டு வாங்குறீங்க, அல்லது ஒரு சம்சா வாங்குறீங்க, நீங்கள் புரோட்டா வாங்குறீங்க, எல்லாத்தையுமே இவன் ஃபாலோ பண்ணி அது மூலிமா நமக்கு இவருக்கு என்னென்னலாம் லைஃபுக்கு தேவைங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணி அந்த கம்பெனிக்கு வந்து is selling the privacy, நம்மளோட ஐட்டத்தை எல்லாத்தையுமே நம்மளோட டேட்டா எல்லாத்தையுமே அவர் கொடுத்து இவனுக்கு என்னென்ன ப்ராடக்ட்லாம் இருக்குங்கிறத நீ இதுவும் நீங்கள் GPay ஜிமெயில் வேறு வச்சுருந்தீங்கன்னா கேட்கவே வேணாம். ப்ரொமோஷன் இமோஷன் சொல்லி ஃபோன் நம்பருக்கு உங்களுக்கு கால் வருது, அழைப்பு வருது, எஸ்எம்எஸ் வருது, இது எல்லாமே வரும். ஸோ என்ன பண்ணலாம்? இதுக்கு தான் இந்தியன் கவர்மெண்ட்டே என்ன பண்ணியிருக்குன்னா, Indian government it is given U P I. யூபிஐங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா UPI BHIM. UPI BHIM வந்து உடனடியாக உங்கள் மொபைல், உங்களோட பேங்க்கில், உங்களோட பேங்க் ஆப்பில் வந்து ஆக்டிவேட் பண்ணிவிட்டு you have that special application, அதில் ஒரு ஆக்டிவேட் you password கோடெல்லாம் வரும், அதை ஆக்டிவேட் பண்ணிடுங்க. ஆக்டிவேட் பண்ணிவிட்டு then it's enough then it's enough. நீங்கள் அது த்ரூவில் வந்து நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணிங்கன்னா it is safest in which is approved by Indian government. இது மூலியமாக நம்மளோட டிரான்சாக்ஷன், நம்மளோட பிஹேவியர் எதுவுமே கண்ட்ரோல் பண்ண. அவர்கிட்ட நான் கேட்டது என்னென்னா, ஏன்னா உங்கள்கிட்ட UPI இல்லைன்னு கேட்டது அவர் சொன்ன ஆன்சர் தான் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. சார் எனக்கு பழக்கமாகிடுச்சு சார்னாரு. வந்தமா எடுத்தோமா ஃபோட்டோ எடுத்தோமா போனோமான்னு விட்டுட்டு, அது என்ன சார் இது எடுத்தோம் ஃபோட்டோ எடுத்து இன்னொரு இடத்துல அட்டாச் பண்ணுறீங்க. ஸோ பணத்தை அனுப்புறதுல கூட இவ்வளோ அர்ஜென்ட்டு. அன்றைக்கெல்லாம் பணத்தை அனுப்புறது பர்ஸ்லேருந்து எடுத்து யோசித்து என்ன யார் என்னன்னு கேட்டு அனுப்பிச்சேன். இன்றைக்கி வந்து பணத்தை எடுத்த வாக்கில் வந்து ரெண்டு செகண்டில் பணத்தை அனுப்புவோம். அப்புறம் என்ன சொல்லணும்னா பிஹேவியரை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கிறான் கூகுள் பே, Paytm. என்ன பண்ணுறாங்க, நம்ம பிஹேவியரை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் நீங்கள் UPI வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்கள், UPI Activate பண்ணிட்டு அது த்ரூவில் வந்து நீங்கள் பைசா அனுப்புங்க. அது அதில் வந்து டிரான்சாக்ஷனே கிடையாது. Up to two two lakhs three lakhs வரையும் டெய்லி பேசிஸில் உங்களுக்கு டிரான்சாக்ஷனே கிடையாது. அப்படியே டிரான்சாக்ஷன் இருந்தாலும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். That is all Indian கவர்மெண்ட்டுக்கு தான் போகுது, அது அது ஓகே. ஆனால் டோட்டலாக என்னோட அமௌண்ட் எல்லாம் அவனோட வேலெட்டில் போயிட்டு திருப்பியும் இந்தியன் பேங்க்குக்கு வர்றதுக்கு எதுக்குன்னு கேட்குறேன். ஸோ இந்த அவேர்னஸை வந்து ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேத்துக்கு.
Delete GPay, delete Paytm, activate BHIM U P I. Thank you.